Parasara ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்று இரவு ஒரு ஜாதகம் பதிவிடப்பட்டுள்ளது. இந்த ஜாதகத்தோட கேள்வி என்று பார்க்கும்போது எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்வி. 14/5/2000 பிறந்திருக்காங்க. தற்போது வயசு என்று பார்க்கும் 24 வயசு 3 மாதம் 27 நாள், 25 வயசு நடப்பு இந்த ஜாதகத்துக்கு. மேச லக்கினத்திலும் கன்னியா ராசியிலும் இந்த ஜாதகர் பிறந்திருக்கார். உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதம், கன்னியா ராசி. இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது மேசம் என்பது ஒரு தலையை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். அங்கே குரு சுக்கிரன் இந்த இரண்டு கிரகம் மட்டும்தான் அங்கே இருக்குது. குருவும் சுக்கிரனும் மட்டும்தான் மேசத்தில் இருக்காங்க. பாவக ரீதியாக சூரியனும் சனியும் மாறிட்டாங்க, ரெண்டாம் இடத்துக்கு மாறிட்டாங்க. அப்போ இந்த ஜாதகத்துக்கு பலாபலனை கூறும்போது நடப்பு கால தசா சூரிய தசா 5 மாதம் 28 நாள். அதுக்கடுத்து வரக்கூடிய சந்திர தசை 10 வருட காலம். அதுக்கு வரக்கூடிய செவ்வாய் திசை 7 வருட காலம். அப்போ 18 வயசு வரைக்கும் செவ்வாய் திசை. அதுக்கப்புறம் ராகு மகா திசை. இந்த ஜாதகத்துக்கு ராகு மகா திசை எந்த மாதிரி ஒரு பலாபலனை கொடுக்கும் ஜாதகத்துக்கு? ஏன்னா பஞ்சபூத தத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் 5. அந்த பஞ்சபூதம் 5மே அஸ்தங்கம் அடைஞ்சிருச்சு சூரியங்கிட்ட. அப்போ பஞ்சபூத தத்துவத்தை உணர முடியாத ஒரு ஜாதகர் இந்த ஜாதகராக இருப்பார். பஞ்சபூத தத்துவத்தை பஞ்சபூத நிலையையும் உணர முடியாத ஒரு ஜாதகராக இந்த ஜாதகர் இருக்கக்கூடும். ஏன் அப்படி என்றால், ஒரு நீருக்கு அதிபதியாக வரக்கூடியவர், காற்றுக்கு அதிபதியாக வரக்கூடியவர், நிலத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர், வாயுவுக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் எல்லாமே அஸ்தாங்கம் அடைஞ்சிருச்சு. அஸ்தாங்கம்னா என்ன? அதோட பலனை இழந்துருச்சு, அதோட பலனை இழந்துருச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த ஜாதகத்தில். அப்போ இந்த கிரகங்கள் கூட்டு கிரகமாக யுத்தத்தில் இருக்கும்போது இந்த கிரகங்கள்லாம் வெற்றி அடைஞ்சதா தோல்வி அடைஞ்சதானா தோல்வி அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதனால தான் இவங்க கேள்வி எதிர்காலத்தை பற்றி, எதிர்காலம் இந்த ஜாதகத்துக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. ஏன்னா எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தா, அதாவது கடந்த காலம் என்பது 12ஆம் இடம், கடந்து போன காலம் 12ஆம் இடம், எதிர்காலம் என்பது 2ஆம் இடம். அங்கே போய் லக்னாதிபதி அஸ்தங்கம், யாரோட? நோய்க்காரகன் என்று சொல்லக்கூடிய புதனோட, புதன் வேதகன், செவ்வாயும் புதனும் சேர்க்கை பெற்று அஸ்தங்கம் பெற்றிருப்பது இந்த ஜாதகத்துக்கு ஒரு நோயை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, நோயினால் ஒரு அவதிப்படக்கூடிய தன்மை, தன் செயலை இழக்கக்கூடிய ஒரு தன்மையாக இந்த ஜாதகர் இருப்பார் அப்படிங்கிற ஒரு தன்மையை காட்டுது. எது மூலம் செயல் இழக்கக்கூடும் அப்படின்னு பார்த்தா, செவ்வாய் தலைக்கு அதிபதி, புதன் நரம்புக்கு அதிபதி. இப்போ செவ்வாய் புதன் சேர்க்கை பெற்றால் இரண்டு வேதகமான ஒரு கிரகம். அப்போ வேதகமான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய தன்மை. இப்போ செவ்வாய் இருப்பது ரோகிணியோட சாரத்தில், புதன் இருப்பது சூரியனோட சாரத்தில். அப்போ இந்த இரண்டு கிரகம் இருப்பது ஒரு சிறப்பு இல்லாத ஒரு தன்மையில் இந்த ஜாதகத்துக்கு சொல்லுகிறது. அப்போ ராகு பகவானோட தசா நாளில் உட்காந்து சுகஸ்தானம், ராகு பகவான் நாளில் உட்காந்து சுகஸ்தானத்தை இருந்தால் உற்றார் உறவினருக்கே ஒரு தோஷத்தை கொடுக்கும். அதாவது இவங்களோட சொந்த பந்தத்துக்கு ஒரு தோஷத்தை கொடுக்கும், இருக்கிற வீட்டுக்கு ஒரு தோஷத்தை கொடுக்கும், நிலத்தில் ஒரு தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு உறவினர் மூலியமாக ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய பாவம் 4. அது கர்மக்காரனோட சாரத்தை பெற்று ராகு பகவான் திசை நடத்துவது அவ்வளோ சிறப்பு இல்லை. சுகஸ்தானம், சுகக்கேடு இதெல்லாம் இந்த ஜாதகத்துக்கு கொடுக்கக்கூடும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையை காட்டிக்கலாம். ஏன்னா 10ஆம் இடத்துல கர்மக்காரகன், அதாவது கர்மக்காரனோட வீட்டில் பாதகாதிபதியை சனி பகவான் வந்து 2இல் இருப்பதும் ஒரு குற்றம், குடும்பத்துக்கு ஒரு குற்றம், குடும்ப தோஷம் என்றே சொல்லக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பாக இருக்குது ஜாதகத்துக்கு. அப்போ இந்த நிலைப்பாடையெல்லாம் நாம் எப்படி உணர முடியும் என்று பார்க்கும்போது சந்திரனோட நிலைப்பாட்டை வைத்து பார்க்கும்போது சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கார், லக்கணத்துக்கு 6ஆம் இடம், உடல்காரகன் லக்கணத்துக்கு 6ஆம் இடம், உடல் ரீதியான பீடை இருக்குது இந்த ஜாதகத்துக்கு. அப்போ உடல் ரீதியான பீடையை கொடுத்து ஆளை படுக்க வச்சிருவோம், செயலிழக்க முடியாத தன்மையை காட்டிடுவோம். அப்போ இந்த ஜாதகத்துக்கு என்ன ஒரு கேள்வி, இந்த ஜாதகத்தோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற ஒரு தன்மையை இங்கே காட்டுது. ஏன்னா சூரியனோட நட்சத்திரம், அப்போ இந்த சூரியனோட நட்சத்திரத்தில் சந்திர பகவான் அமர்ந்து இருப்பது அந்த ஒரு நிலைப்பாட்டை காட்டுகிறது ஜாதகத்துக்கு என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இந்த ஜாதகத்துக்கு நவாம்சத்தில் பார்க்கும்போது லக்னாதிபதி நல்லா, அந்த லக்னாதிபதிக்கு ஆயுள்காரகன் செவ்வாய், 1க்கும் 8க்கும் அதிபதி, 1ஆம் இடம் தலை, 8ஆம் இடம் ஆயுள். அப்போ ஆயுள் இருக்குது. ஓ செயல்பாடு இருக்குதான்னு பார்த்தா செயல்பாடு இல்லைன்னு சொல்லுது ஜாதகத்தில் பார்த்தா. அப்போ அந்த ஜாதகத்தோட நிலைப்பாடு என்ன, அப்போ கேள்விக்குறியாக தானே இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. இதுக்கு என்ன காரணம், என்ன காரணமே தெரியலையே. ராகு பகவானோட தசா காலம், அதனால் காரணத்தை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இது ஒரு தெய்வ குற்ற ஜாதகம். தெய்வத்தோட அனுகிரகம் பாக்கியமே திதிசூன்யமாகி போச்சு. அப்போ தெய்வ அனுகூலம் இல்லாத ஒரு ஜாதகம். முன்னோர்களோட தோஷத்தை இந்த ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய பிறந்திருக்கார் அந்த ஜாதகர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாதிரி ஒரு தன்மையை இந்த ஜாதகத்துக்கு கோடிட்டு காட்டுகிறது என்றே நாம் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு. ராகு பகவான் திசை சனியோட சாரத்தில் உட்காந்து உறவுங்கிற ஒரு ஸ்தானம், உறவு ஸ்தானம் என்று 4ஆம் இடம், சொத்துங்கிற ஸ்தானம். இப்போ இதுக்கெல்லாம் இருந்தால் கூட அதெல்லாம் அனுபவிக்க அந்த ஜாதகத்துக்கு கொடுத்து வைக்கல அப்படிங்கிற ஒரு தன்மையை காட்டுது. பூர்வீகத்திலிருந்து அந்த ஜாதகத்துக்கு தோஷம் அப்படிங்கிறது. ஏன்னா எப்படி பூர்வீகத்தில் தோஷம்னு சொல்லலாம் நீங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சூரியனோட இத்தனை கிரகம் அஸ்தாங்கம் பெற்றுச்சு.
சூரியனும் சுயசாரத்தை பெற்று தான் இருக்கிறார். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் தான் இருக்கார். ஆனால் அந்த லக்னாதிபதி வந்துங்க பிறந்த ஒரு நட்சத்திரம் பார்க்கும்போது அஸ்வினியோட நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் இருந்திருக்கார். அப்போ 4ஆம் இடங்கிறது அது என்ன இடத்து என்ன சொல்லுது? செய்வினை குற்றத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ செய்த குற்றத்துக்கு அனுபவிக்க அந்த ஜாதகர் இந்த ஜென்மத்தில் பிறப்பெடுத்திருக்கிறார் என்ற ஒரு நிலைப்பாடு ஜாதகத்துக்கு தெரியுது. அதை அனுபவிச்சு தான் அந்த ஜாதகர் தன்னோட நிலைப்பாட்டை முடிச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அதனால தான் அந்த ஜாதகத்தோட எதிர்கால நிலை என்னன்னு கேட்குற ஒரு நிலை இருக்குது. அப்போ அடுத்து வரக்கூடிய திசை ராகு திசைக்கு அடுத்தாச்சு திசை நல்லா இருக்குதுன்னு பார்த்தா குரு மகா திசை, அதுவும் சிறப்பு இல்லை. அடுத்து வரக்கூடிய சனி திசையும் சிறப்பு இல்லை. அப்போ இந்த ஜாதகத்துக்கு வரக்கூடிய அனைத்து திசையும் ஒரு சிறப்பில்லாத ஒரு நிலைப்பாட்டை காட்டுது ஜாதகத்துக்கு. அப்போ புதன் திசையாச்சு நல்லா இருக்குமா? அதுவும் சிறப்பு இல்லை. அப்போ இந்த கேது திசையாச்சு என்ன பாருங்கள், வரிசையாக எல்லா கிரகமும் செயலிழந்து போயிருக்கிறனால இந்த ஜாதகத்துக்கு பாவக ரீதியாக கிரக மாற்றம் இருக்கிறதுனால இந்த 2ஆம் பாவத்தில் உட்காந்து குடும்ப பாவத்தை குடும்பத்தை சீர்குலைக்க வந்த ஒரு ஜாதகமாக, குடும்பத்தோட ஒரு நிம்மதியை கிடக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இந்த ஜாதகரோட தற்போது நிலை இருக்கலாம் என்ற ஒரு கருத்து என்னோட அனுமானப்படி இப்படித்தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு சந்திரன் பயணிக்கக்கூடியது திதிசூன்யத்தில் சந்திரன் பயணிக்கிறார். அதாவது பூராடம் 2க்கு 7க்குடைய மாரகாதிபதி சாரத்தை பெற்று சந்திரன் 9இல் இருக்கிறார் இந்த லக்கினத்துக்கு. அப்போ சந்திரனுக்கு 4இல் இருக்கார். அப்போ இந்த ஜாதகத்துக்கு உறவு தோஷம், குடும்ப தோஷம், சுகக்கேடு என்ற ஒரு நிலைப்பாடு அனைத்துமே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறது இந்த ஜாதகத்துக்கு. அதுக்கு மேலே ஏற்புரை கேட்டதுக்கப்புறம் இதுக்கு என்ன வழி என்று பார்த்து சொல்லலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.